ஏய், துப்பாக்கி காட்டி மிரட்டுற நீ எல்லாம் ஒரு மிலிட்டரியா? உண்மையான மிலிட்டரியா நீ?
போறவங்கெல்லாம் போட்டு அடிக்கிறது, பிடிக்கிறது, குழந்தைகளை போட்டு அடிக்கிறது. குழந்தைகளை என்ன பண்ணாங்க?
தண்ணியை போட்டிருக்கான் அவன் மிலிட்டரிக்காரன்ட்டு. உள்ள பெட்டிகளை வந்து குழந்தைகளை பெண்களை எல்லாத்தையும் துப்பாக்கி காட்டி மிரட்டிட்டு இருக்கான். இவனுக்கு வந்து பதவியை துஷ்பிரயோகம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இறக்கு இறக்கு குடிகார நாயா இறக்கு கீழே. தான் பாக்குறோம். இதே மாதிரி இந்தியா முழுவதுமே இவங்க எங்கேயுமே அராஜகம் பண்ணக்கூடாது. இது இந்த மாதிரி எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். தப்பு செஞ்சா யார் செஞ்சாலும் தட்டி கேட்கணும்.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து நேற்றிரவு புறப்பட்ட சேரன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் முன்பதிவு செய்யப்படாத பெட்டியில் ஏறிய துணை ராணுவ படையினர் துப்பாக்கி காட்டி பயணிகளை மிரட்டியது வீடியோவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
டேய், துப்பாக்கி ஏதாவது கிடைக்கிற விவஸ்தை இல்லையா? துப்பாக்கி எதுக்கு தான் சொன்னாங்களா? அப்பாவி சுடுறதுக்கு தான் துப்பாக்கி பயிற்சி கொடுத்தாங்களா உங்களுக்கு? நாங்க பயந்துக்குவோமா? ஏய், துப்பாக்கியை காட்டி மிரட்டுற நீ எல்லாம் ஒரு மிலிட்டரியா? உண்மையான மிலிட்டரியா நீ? இந்த அப்பாவி ஜனங்களை வந்து துப்பாக்கி காட்டி உன்னோட பையனுக்கு துப்பாக்கி காட்டி மிரட்டுவியா நீ?
போறவங்கெல்லாம் போட்டு அடிக்கிறது, பிடிக்கிறது, குழந்தைகளை போட்டு அடிக்கிறது. குழந்தைகளை என்ன பண்ணாங்க? அவ்வளவு பேர் சொல்றோம்.
சார் சார் கொஞ்சம் அமைதியா இருங்க சார். இந்த ப்ளூ சட்டைக்காரன் தண்ணியை போட்டிருக்கான். அவன் மிலிட்டரிக்காரன்ட்டு உள்ள பெட்டிகளை வந்து குழந்தைகளை பெண்களை எல்லாத்தையும் துப்பாக்கி காட்டி மிரட்டிட்டு இருக்கான். இவனுக்கு வந்து பதவியை துஷ்பிரயோகம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுக்கு சென்னையில ஏர்ல இருந்து பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானுங்க. டேய், நல்லா நாய் பேசாதீங்க, அவனை இறக்குங்க. இறக்கு இறக்கு குடிகார நாயா இறக்கு கீழே. இறக்கு இறக்கு குடிகாரனா இறக்கு. நாங்களே அன்று சொல்ல போறோம். இதையும் வந்து 4 சீட்டு மிரட்டி வாங்கிட்டு இருக்கானுங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் ஏற விட மாட்டேங்கிறானுங்க குழந்தைகளை.
சார், ஒதுக்கி விடுறதுக்கு பப்ளிக் அடிக்கணுமா சார்? பப்ளிக் ஒதுக்கி விடுறதுக்கு
சார், எங்களை அடிக்கிறதுக்கு எவன் சார் ரைட்ஸ் கொடுத்தது இவனுங்களுக்கு?
அப்புறம் பப்ளிக்கே போட்டு அடிக்கிறீங்க. பப்ளிக் அடிக்கிறீங்களே, பப்ளிக் எதுக்கு அடிச்சீங்க?
அப்படியே முன்னாடி
பப்ளிக் அடிக்கல, இல்ல பப்ளிக்
ஏங்க சார் உங்களே அடிச்சாங்க?
அதே ஒருத்தர் அடிச்சிருந்தா நீங்க ஒத்துப்பீங்களா?
ஏன் சார் உங்களே அடிச்சாங்க, அப்புறம் என்ன சார் இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
உங்களே அடிச்சாங்க. டிபார்ட்மெண்ட்குள்ள நீங்க ஒத்துங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இஷ்டம் அடிச்சுப்புங்க.
அப்புறம் என்ன சார் திடீர்னு துப்பாக்கி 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 எதுக்கு கொடுக்குறீங்க?
இல்ல உங்களை மாதிரி அடிக்க தெரியாம இல்ல எங்களுக்கும்.
இதை ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி தான் பாக்குறோம். இதே மாதிரி இந்தியா முழுவதுமே இவங்க எங்கேயுமே அராஜகம் பண்ணக்கூடாது. இது இந்த மாதிரி எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். தப்பு செஞ்சா யார் செஞ்சாலும் தட்டி கேட்கணும். அந்த தைரியம் எல்லா இந்திய மண்ணுக்கும் வரணும். பாரத் மாதாஜிக்கு ஜெய்.